Budhan Peyarchi முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புதன் பகவான் மேஷராசியிலேருந்து ரிஷபராசி என்று ரிஷபராசியில் இருப்பார். எப்போ முப்பத்தொன்னாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் ரிஷபராசியில் இருப்பார். மே முப்பத்தொன்று முதல் ஜூன் பதினாலு வரைக்கும் மே ரிஷபராசியில் புதன் பகவான் இருப்பார். ரிஷபராசியில் புதன் இருக்கிறது நல்ல விஷயம்தான், ஒன்றும் தவறில்லை. சுக்கிரன் கூட இணைஞ்சிருக்கிறது இன்னும் சிறப்பு தான். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் இந்த டைமு படிக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல விதமாக ரிசல்ட் ஆகும், நல்ல முடிவு எடுப்பாங்க, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே என்ன ஒரு விசேஷமான ஒரு விஷயமா இருக்குதுன்னு பார்த்தீங்களா, அவர் கூடவே இப்போ அந்த இடத்துல குரு சூரியன் புதன் சேர்க்கை ஓகே, அங்கே சுக்கிரனும் புதனும் சேர்ந்தால் ஜாலியாக இருக்கணுங்கிற இந்த ரெட்டை மனப்பான்மை கொண்டாந்து விட்டுரும். அப்போ நீங்கள் என்ன எடுத்துக்கணும்னா, சூரியன் குரு புதனுக்கான வேலைகளை செஞ்சீங்களா நல்லது நடக்கும். அப்போ ஒரு படிக்கிற மாணவர்கள் இந்த டைமில் இந்த பதினஞ்சு நாளுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கணும்னா, கண்டிப்பாக சிவாலயத்துக்கு போகணும், மகானோட சமாதிக்கு போகணும், பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வரணும். கட்டாயம் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. துளசி மாலை அணிவிச்சு பிரார்த்தனை பண்ணிங்களா நல்லது நடக்கும். வாய்ப்புள்ள பசங்க கட்டாயம் ஐயக்கிரிவருக்கு ஏலக்காய் மாலை போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்ல மாற்றங்கள் வரும். படிப்பு சம்மந்தமான முக்கியமான முடிவு எடுக்கிறவங்களுக்கு ஓகே. இந்த புதன் பெயர்ச்சியால் திருமண விசேஷங்கள் ஈஸியாக நடக்கும். காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் கைகூடி வரும், கட்டாயம் கல்யாணம் கைகூடி வரும். லவ்வர்ஸ்க்கு ஒரு நல்ல காலம். ஏன்னா சுக்கிரன் புதன் இணைஞ்சிட்டாவே லவ்வர்ஸ் பிரச்சனை தீரும். அங்கே சூரியன் இருந்தால் பெற்றோரோட சப்போர்ட்டும் கிடைக்கும். அங்கே குரு இருக்கார். அந்த குரு இருக்கும்போது என்ன நடக்குன்னா, அந்த கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி சார், அதுக்கு என்ன மாதிரியான விஷயம், மகானோட கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுவாங்க, கண்டிப்பாக மனசு மாறி எல்லாரோட ஒற்றுமையோட திருமணம் நடத்தி வச்சிடலாம். ஓகேவா, இந்த விஷயம் பார்த்துக்கோங்க. அப்போ இந்த புதன் பெயர்ச்சியில் ரைட்டு. அதுக்கடுத்து என்னென்னா பிஸ்னஸ் கட்டாயம் பெரிய லெவலில் மார்க்கெட் உயரும், பங்குச்சந்தை உயரும், பெரிய அளவுக்கு லாபம் சம்பாதிப்பாங்க. இந்த டைம் பங்குச்சந்தை பெரிய அளவு ஓப்பன் ஆகும், நிறையா லாபங்கள் கிடைக்கும். எதெல்லாம் வீழ்ச்சின்னு நினச்சினோ அதெல்லாம் பெரிய லெவலில் க்ரோத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். ஏன்னா சுக்கிரனும் புதனும் இணையும் போது அங்கே நிறைய நல்லது நடக்கும். அதுவும் இல்லாமல் சூரியனும் இருக்கும்போது பலம் பன்மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் அமைய போகுது. ஓகேவா, இந்த கிரக சேர்க்கை அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினஞ்சு நாளுக்கு யாரெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்காங்கன்னா, இவங்க சூரியன் குரு புதன் இவங்க எல்லாமே கரெக்டாக இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் மட்டும் கொஞ்சம் அடுத்த வாரத்தில் இடம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் பார்த்துக்கலாம். அவர் இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளேயே இடம் மாறிடுவார். ஆனால் இவங்க மூணு பேரும் அந்த பதினாலு நாள் வரைக்கும் இருக்காங்க. ஆனால் சூரியன் குரு புதன் இருக்காங்க. ஓகேவா, ஏன்னா புதன் சூரியனும் புதனும் ஒன்றாவே இடம் மாறுறாங்க அவங்க வீட்டுக்கு, அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து இடம் மாறுறாங்க. ஓகேவா, அப்போ நம்மளுக்கு பங்குச்சந்தையில் எந்த ஒரு சிக்கலும் வராது. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி தனகாரன் வீட்டில் நாலு கிரக சேர்க்கை இருக்குது. ஓகேவா, வருமானமே இல்லாதவனுக்கு வருமானம் வந்துடும். ரெண்டாவது நிலபுலம், அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கும் இந்த டைமில். புரியுங்களா?
நல்ல இடம் விற்பனையாகும். மக்கள் மத்தியில் பணம் புழக்கங்கள் வரும், நல்லது நடக்கும். ஓகேவா? இந்த வாரம் பெரிய பெரிய விஷயங்கள் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கிறதுனால நல்லதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அந்த பதினஞ்சு நாளைக்கும் ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறத உணரலாம். ஓகே, இது எந்தெந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்? ரிஷப ராசிக்காரருக்கு நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்ததாக கன்னி ராசிக்காரருக்கு ரொம்ப பரவாயில்லன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்ததாக மகர ராசிக்காரங்க. இந்த மூணு ராசிக்காரங்களுக்குமே ரொம்ப ரொம்ப சமாளிச்சுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும். மற்ற ராசிகள் எல்லாமே புதனால் ஒரு சில சிக்கல்களை அனுபவிக்கிறதுக்கு தயாராகிக்கோங்க. குறிப்பாக உறவுகளை பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வருவார். அதற்குரிய வழிபாடு தான் பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது. பெருமாளுக்கு துளசி மாலை கொடுத்தீங்களாவே நல்லது நடக்கும். ஓகேவா? அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த புதன் பெயர்ச்சியை கரெக்டாக வழிபாடு பண்ணிங்களா நீங்கள் நினச்ச விஷயத்தை அடையலாம். குறிப்பாக படிக்கிற பசங்களுக்கு ஒரு நல்ல காலம். மறக்காமல் ஐயக்கருக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள். துளசி மாலை, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்களா ஸ்வீட்னா கரெக்ட் ஞாபகம் வச்சுருக்கீங்க தானே, ஏலக்காய் மாலை. வெரி குட், இப்படி தான் இருக்கணும் தான் நீங்கள் ஷார்ப்பு. அதே போல் ஆராய்ச்சி சம்மந்தமான படிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க மாணவர்கள் எல்லாமே. மேக்ஸு, ஆராய்ச்சி இது சம்மந்தமான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே போல் அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்களா சிவில் இன்ஜினியருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏற்கனவே அதுதான் போயிட்டுருக்குது. அங்கே குரு இருக்காங்க, டீச்சிங் லைனுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அங்கே குரு புதன்லாம் இருக்கிறதுனால இப்போ நெக்ஸ்ட்டு காலேஜ் ஸ்கூல் சேர்றவங்கலாம் இதுக்கான வேலைகள் பண்ணுவாங்க, காலேஜ் மாறுறவங்களாம் அதுக்கான எடுப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போல் மெடிக்கல் லைனில் கூட ஆப்ரேஷன் லெவலுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணுற லெவலுக்கு தான் போவாங்க எல்லாமே. அந்த மாதிரி தான் மக் இந்த டைம் வந்து ஸ்டூடெண்ட்டோட மனசில் அதிகமாக இருக்கும். ஏதாவது நான் கண்டுபிடிக்கணும்ப்பா, நான் ஏதாவது ஒன்று செய்யணும்ப்பா அப்படின்னு இருப்பாங்க. ஏதோ மக்கப் பண்ணி படித்தோம் பாஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் நான் ஏதாவது ஒன்று பண்ணணும் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதிகம் இருப்பாங்க. என்னங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். புதன் பெயர்ச்சியை கொண்டாடுங்க, நல்லது நிச்சயம் நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.